வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய செய்தி இந்த வீடியோவில் நம்ம பல விஷயங்களை பற்றி பார்க்க போறோம் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியிருக்கு அதை பற்றி நம்ம பார்க்கலாம் அடுத்து மற்ற டீட்டெயில்ஸ் பத்தி பார்க்கலாம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை பதினைந்து லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டு உள்ளன ஏற்கனவே வழியில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய நாற்பத்தைந்தாயிரம் புதிய குடும்ப அட்டைகள் தற்போது வழங்கப்படுகின்றன இவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கொடுத்த அலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது இவர்கள் புதிய குடும்ப அட்டைகளை வட்ட வளங்கள் அலுவலகங்களில் தாங்களோ தங்கள் குடும்ப உறுப்பினர் எவரேனும் சென்று பெற்றுக்கொள்ளலாம் இந்த குடும்ப அட்டைகள் அட்டைதாரர்களிடம் சேர்வதற்கு முன்னரே அட்டைதாரர்கள் அவர்களுக்கான இஞ்சியமையா பண்டங்களை நியாயவிலைக் கடைகளில் பெறும் வகையில் குடும்ப அட்டைகள் செயலாக்கம் செய்யப்பட்ட அந்த விவரம் குடும்ப அட்டை எண்ணுடன் அட்டைதாரர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்பட்டுள்ளது கார்டு இல்லைனாலும் உங்களுக்கு மெசேஜ் வந்திருந்த அந்த நம்பரை வச்சு நீங்கள் வந்து கடையில் வந்து பொருள் வாங்கிக்கலாம் இந்த நிலையில் குடும்பத் தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை திட்டம் ஏற்கனவே வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது இப்போது புதிதாக நிறைய பேர் வந்து ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கிட்ட விண்ணப்பிச்சிருக்காங்க நிறைய பேருக்கு ஐம்பதாயிரம் பேர்கிட்ட கொடுத்துருக்காங்க ஏற்கனவே கூட்டு குடும்பமாக இருந்தவங்க எல்லாமே இந்த ஆயிரரூவாக்காக வந்து நிறைய பேர் வந்து தனித்தனியாக வந்து ரேஷன் கார்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க நிறைய பேர் புதிதாக திருமணம் பண்ணியும் ரேஷன் கார்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ இதனால் இந்த புதுசாக வர்ற ப மகளிருக்கு உரிமை தொகை கிடைக்கிறதுக்கு கூடிய சீக்கிரம் அரசு வந்து ஏதாவது ஒரு அப்ளை பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அடுத்ததாங்க ரெண்டாவது செய்தி மக்களவைத் தேர்தல் தேதியை கடந்த பதினாறாம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது ஏழு கட்டமாக இந்த தேர்தல் நடைபெற உள்ளது தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்கிறது இதுக்கு வந்து கட்சிகள் எல்லாமே தேர்தல் அறிக்கையை ஒவ்வொன்றா வெளியிட்டு வராங்க அந்த விதத்தில் காங்கிரஸ் கட்சி ஏழை பெண்களுக்கு மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் தொடங்கப்பட்டு அவங்களுக்கு ஆண்டுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் அதாவது மாதம் மாதம் எட்டாயிரத்தி முந்நூறு கொடுக்க போகிறாதான் தேர்தல் அறிக்கையில் அறிவிச்சிருக்கிறாங்க ஸோ இப்படி திட்டம் கொடுத்தாங்க அப்படின்னா ரேஷன் கடை மூலமாக கொடுக்கலாம் இல்லைனா வேறு ஏதாவது மெத்தட் மூலமாக கொடுக்கலாம் அந்த ஏழை பெண்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விவரம் யாருமே முதல்ல சொல்ல மாட்டாங்க ஸோ இவங்களும் சொல்லலை ஆனால் வந்து மேலோட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க ஆட்சி அமைத்தால் இதை பற்றின அடுத்த கட்ட அப்படியே நம்மளுக்கு தெரிய வரும் அடுத்ததாக பல முக்கிய அறிவிப்பையும் தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க காங்கிரஸ் ஐம்பது சதவீத இட இடஒதுக்கீடு உச்சவரம்பை இன்னைக்கு அரசியல் சாசன திருத்த சட்டம் ஏற்றப்படும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு எஸ்சிஎஸ்டி பிரிவினருக்கு தனி பட்ஜெட் உருவாக்கப்படும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு அரசு பணிகளில் வேலைவாய்ப்பு அளிக்கப்படும் எது பண்ணாலும் சரி இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சாத்தியமில்லாதது தான் எல்லாரும்ப்டி சொல்றாங்க பட் எதுவுமே பண்ணுறதில்ல இளைஞர்களுக்கான ஸ்டார்ட் அப் திட்டத்திற்கு ஐந்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச வருவாய் சட்டம் கொண்டு வரப்படும் பெண்களுக்கு அரசு பணிகளில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் விவசாய பணிகளுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து இருந்து விலக்கு அளிக்கப்படும் முக்கியமான அறிவிப்பு நூறு நாள் வேலை திட்டம் உள்ளிட்ட பணிகளுக்கு குறைந்தபட்ச ரூபாய் நானூறு நிர்ணயம் செய்யப்படும் என்ஜாய் பண்ணுவாங்க வந்து சும்மா புளிமரத்தில் தூங்கிட்டு தான் இருப்பாங்க எல்லாரும் நானூறு ரூபாய் கொடுக்கறதா இருந்தா எப்படி இருக்கும் ஸோ இவங்களோட தேர்தல் வரைக்கும் இப்படி வந்து பல சார ஸ்வீட்டான பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க மற்ற கட்சிகள் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இது போல் தொடர்ந்து பல முக்கிய தகவல்களை தெரிஞ்சிக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேலம் இணைந்திருக்கிறது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க